வாஷிங் மிஷின் ஓடவே இல்லைங்க. ஓஇ ஓயின்னு காட்டுச்சு. என்னன்னு செக் பண்ணி பார்த்தா தண்ணியே போகாமல் இருந்தது. செல்லில் போட்டு பார்த்தா ஓயின்னா வந்து தண்ணி அவுட்டர் போக மாட்டேங்குன்ற மாதிரி சொல்லணும் இருந்துச்சு. சரி என்னன்னு செக் பண்ணி பார்த்தா சும்மா உண்டியலில் போட்ட காசு மாதிரி எவ்வளோ காசுன்னு பாருங்க. இது கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்காரு அந்த பக்கம். நாங்கள் என்னென்னமோ கம்ப்ளைண்ட்டுன்னு நினச்சி கீழே தண்ணி போகிறதுக்கு ஹைட்டு பத்தலைன்னு நினச்சி கீழே வச்சுருப்போம் இல்லையா அந்த பிளாஸ்டிக், அதை எடுத்துட்டு கல் வச்சு பார்த்தோம். அப்புறம் ஒரு 2 நாள் ஓடிச்சு, அதுக்கப்புறம் ஓடவே இல்லை. திருப்பி இப்போ என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தா எவ்வளோ காசு இருக்கு உள்ள. இன்னும் காயின் கிடக்காமம்மா? இன்னுமா இருக்கு?
இன்னும் கழட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த எல்போ வருதுல,
ஆ.
அவுட்லெட் பைப் மோட்ரு, அதில் ஒட்டி.
வாஷிங் மிஷின் துணி போடும்போது பார்த்து போடுங்கங்க. எப்படி எனக்கே தெரியாம இவ்வளோ காயின் வந்துச்சுன்னு எனக்கே தெரியல. இங்க பாருங்க எவ்வளோ காயின் இருக்குன்னு. இன்னும் காயின் எடுத்து வச்சிருக்காங்க. லைட்டு பிடிக்குவா மாமா? இன்னும் எது கலட்டுற?
இந்த பைப் சுற்றி வருதுல, இங்கிட்ட ஒரு போல்டு, அங்கிட்ட ஒரு போல்டு, you மாதிரி.
ம். அதுக்குள்ள காயின் இருக்கா மாமா இன்னும்?
இந்த இருக்குல்லடி, தெரியலையா?
ம்ஹும்.
இது தெரியுதா?
ஆமா.
இது பூரா காயின் தான்.
என்னையும் அவ்வளோ காயினா? ஐயோ.
இதுல இந்த டஸ்ட்டு வேற பிடிச்சிருக்கு, தெரியுதா?
ஆமா, உப்பு. இவ்வளோ காயின் இருந்தா எப்படி மாமா தண்ணி போகும்? அதுல ஆ.
நான் என்னடா உப்புக்கா எவ்வளோ அடைக்குது அடைக்குதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன் நான்.
ஒரு காயின் ரெண்டு காயின் தெரியாம போகலாம். இத்தனை காயின் எப்படி மாமா?
காசு விழுந்துருது, ஒன்று ரெண்டு உள்ள போக முடியாத இருக்கிறது உள்ள கிடக்கு.
ம். ம். நம்ம எடுத்துடுறோம்னா.
இதுக்காக தான் பின்னு காசுலாம் இல்லாம பார்த்து போடுங்க பார்த்து போடுங்கன்னு சொல்றாங்க போல. என்ன
நீங்கள் போடும்போது சட்டை இதையும் தாண்டி செக் பண்ணி போடணும்.
செக் பண்ணி தான் மாமா போடுறேன். செக் பண்ணி தான் போடுறேன். அப்புறம் எப்படி இவ்வளோ காயின் வந்துச்சுன்னு தெரில. ஒரு ரூபா தாளா இருந்தா பாக்கெட்லயே ஒட்டிக்கிறது இல்ல மாமா.
ம் ம்.
ரூபா தாளு.
அடுத்த தடவை ரூபா தானே போட சொல்லுவோம்.
நீ எல்லாத்தையும் எடுத்து போட்டு தானே மாமா வைப்ப மேக்சிமம்.
ஒன்று ஒன்று மிஸ் ஆகி வர்றது.
நம்ம வாங்கி எத்தனை வருஷம் இருக்கும்?
தெரியலையே.
6 வருஷம் இருக்குமா?
ம்.
அந்த 6 வருஷத்துல எத்தனை காயின் சேர்ந்துருக்குமோ? எல்லாம் கரெக்டா பிஷ் பண்ணி கொடுத்துருவேல்ல மாமா?
அதுக்கு மீன் அடைக்கு போட்டுருவாங்க, பிரச்சனை இல்லை.
எடைக்கு போட்டுருவியா?